தற்போதைய உடனுக்குடன் நேரலை ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். பருவம் தவறிய மழை காரணமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் நிவாரணம் வழங்க கோரி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காய்ந்து சருகாகிய அந்த பயிர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும். ராமநாதபுரத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் மிளகாய் செடிகள் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறி விவசாயிகள் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்திலிருந்து நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, கூடுதல் விவரங்களை தகவலை.
கண்டிப்பாக சிக்கந்தர், பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்டு காய்ந்து சருகாகி போன மிளகாய் மற்றும் நெல் பயிருக்கு உரிய நிவாரணம் மற்றும் இழப்பீடு வழங்க கோரி ராமநாதபுரத்தில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அவர்களை வழிமறித்து போலீசார் கைது செய்தனர். ரயிலை மறிக்கச் சென்ற போது போலீசார் விவசாயிகளை கைது செய்ததால் ராமநாதபுரத்தில் தற்போது பரபரப்பு நிலவி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த மாதம் பெய்த தொடர் கனமழை மற்றும் நோய் தாக்குதல் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிளகாய் பயிர் மற்றும் நெல் பயிர் பாதிக்கப்பட்டு நோய் தாக்குதலுக்கு ஆட்பட்டு காய்ந்து சருகாகி போயுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நெல் பயிருக்கு ஏக்கருக்கு 20,000 இழப்பீடு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்டு காய்ந்து சருகாகி போன மிளகாய் பயிருக்கு ஏக்கருக்கு 25,000 இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமின்றி டெல்லியில் உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது மத்திய அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது. அந்த வழக்கை ரத்து செய்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் அதனுடைய தலைவர் பாக்கியநாதன் தலைமையில் ராமநாதபுரத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருந்தனர். ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக 100 பெண் விவசாயிகள் உட்பட 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து ரயில் நிலையம் நோக்கி ரயிலை மறிப்பதற்காக ஊர்வலமாக புறப்பட்டு சென்றனர். அப்போது அவர்கள் காய்ந்து போன நெல் பயிருக்கும் மிளகாய் பயிருக்கும் உரிய இழப்பீடு அறிவிக்காத தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறே ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலமாக சென்ற விவசாயிகளை போலீசார் வழிமறித்து கைது செய்தனர். கைது செய்து அவர்களை வேனில் ஏற்றி எடுத்துச் சென்றனர். அப்போது அந்த பகுதியில் விவசாயிகள் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் ரயில் மறியல் செய்வதற்காக ரயில் நிலையம் நோக்கி சென்ற 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளை போலீசார் வழிமறித்து கைது செய்ததால் ராமநாதபுரத்தில் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. சிக்கந்தர்.
பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் நடத்தி வரும் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ரகு.